ஐயோ Swathi, என்னாச்சு உனக்கு, வாந்தியெல்லாம் எடுக்கிற? அப்படிதாங்க ரீசெண்டா செஞ்சி டு திருவண்ணாமலை போற ரூட்ல தாங்கல் என்ற ஊர்ல ஏரியில ஷூட் எடுக்கலான்னு எங்க டீமோட சேர்ந்து போயிருந்தோம். காஸ்டியூம்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு ஷூட்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் ஃபுட்டு மீந்துச்சு. அதை அங்க இருந்த ரெண்டு டாக்ஸுக்கு போட்டோம். திருப்தியா சாப்பிட்டாங்க. ஷூட்டு முடிஞ்சிச்சு. அப்புறம் என்ன, இடத்த காலி பண்ணுங்கடா, வாங்கடா வீட்டுக்கு போலான்னு பார்த்தா, ப்ரோ எங்க ஏரியால ஷூட் எடுத்துக்கு தரமான ஸ்பாட்லாம் இருக்கு ப்ரோ, வாங்கன்னு பாரதி சொன்னாங்க. அட ஆமா பாரதி, நம்மளும் இந்த இயர் எண்டுக்குள்ள ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்க போறோம், லொகேஷன் தானே, வா போய் பார்த்துலான்னு கிளம்பிட்டோம். ஃபர்ஸ்ட் லொகேஷனு கல்குவாரி. செகண்டா ஒரு மரத்திலே நாகப்பாம்பு படம் எடுக்கிற மாதிரியே நேச்சுரலா அமைஞ்சிருந்துச்சு. ஃபோர்த் ஸ்பாட்டு ஒரு பார்க் இருந்துச்சு. வாங்கடா உள்ள போயிட்டு பார்க்கலான்னு கூப்பத்துக்குள்ளே போயிட்டு நம்ம டீம் பசங்க விளையாட ஸ்டார்ட் பண்ணிட்டானுங்க. சரி நம்மளும் ஜீசா ஊஞ்சல் சர்க்கமாரெல்லாம் விளையாடி ரொம்ப நாள் ஆயிடுச்சு, சரி வாங்கன்னு விளையாட போயிட்டோம். நாங்க சுத்தின சுத்துல சுவாத்தியே வாந்தி எடுத்துச்சு. நம்ம சின்ன வயசுல எப்படி ஜாலியா விளையாடணுமோ அதே மாதிரி என்ஜாய் பண்ணிட்டு செஞ்சிக்கு வந்துட்டு பெட்ரோலை போட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்.